வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு சின்ன கதை, ஒரு வாழ்வியல் புரிதலுக்காக உங்களுக்கு. ஒரு நாள் முல்லா நசுருதீன் நோய்வாய்ப்பட்டிருந்த தனது நண்பர் ஒருவரை நலம் விசாரித்துட்டு வரலாம் போகிறார். பாதி வழியில் வரும்போது நண்பனுக்கு ஏதும் பழங்கள் வாங்கி கொண்டு போகலாம் என்று நினைத்தார். கையில் பணம் ஏதும் கொண்டு வரவில்லை. அந்த தெருமுனையில் பழக்கடை வைத்திருக்கும் ஒருவர் முல்லாவின் நினைவுக்கு வந்தார். அவரிடம் இன்று கடனாக பழம் வாங்குவோம், நாளை பணம் கொடுத்து விடலாம் என்று நினைத்து அந்த பழக்கடையை அடைந்தார். அந்த பழக்கடை உரிமையாளர் ஒரு நரியை வளர்த்து வந்தார். அவர் வெளியே எங்காவது போனார்னா அந்த நரி தான் அந்த பழக்கடைக்கு காவல் இருக்கும். முல்லா அந்த பழக்கடையை அடைந்த போது அவர் அந்த நரியிடம் பேசி கொண்டிருந்ததை கேட்டபடியே சற்று ஒதுங்கி நின்றார் முல்லா. நான் வீட்டுக்கு சென்று சற்று ஓய்வெடுக்கப் போகிறேன், கடையை கவனமாக பார்த்துக்கொள்ளுன்னு நரியை பார்த்து அந்த பழக்கடைக்காரர் சொல்கிறார். யாரும் கடையில் உள்ள எதையும் திருடி கொண்டு போக விட்டு விடாதே. யாராவது வந்து திருடுவதற்கு முயற்சி செஞ்சால் உடனே சத்தம் போடு, நான் வந்து விடுகிறேன் என்று அந்த நரியிடம் சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டார். கடையை பார்த்துக்கொண்டு நரியிட்ட விட்டு அவர் உள்ளே போயிட்டார். முல்லாவிற்கு சுவாரஸ்யம் பிறந்து விட்டது. இந்த கடையில் திருடியே ஆக வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார். முல்லா கடைக்கு முன்னிருந்த ஒரு இருக்கையில் அமர்ந்தார். தூங்குவது போல் பாசாங்கு செய்தபடியே இருக்கையில் சரிந்தார். நரி முல்லாவை பார்த்து கொண்டே இருந்தது. என்ன செய்வது என்று யோசித்தது. இவர் பழங்களை திருட வரவில்லை, கடையில் வந்து தூங்கிவிட்டார். யாராவது வந்து கடையில் தூங்கினால் கத்து என்று எஜமான் சொல்லவில்லை. இப்போது கத்தினால் ஓய்வெடுப்பவர் வெளியே வந்து திட்டுவார் என யோசித்து பார்த்தது. முல்லாவை பார்த்தபடியே சிறிது நேரத்தில் அதுவும் தூங்கி போனது. பொய் தூக்கத்திலிருந்த முல்லா விழித்தெழுந்தார். நரி தூங்கிவிட்டதை உறுதி செய்த பின் தனக்கு தேவையான பழங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு நண்பரின் வீட்டுக்கு கிளம்பினார். இந்த கதையில் உங்களுக்கு முன்பு தெரிந்த ஒரு செய்தி மீண்டும் உறுதி செய்யப்படுகிறது. யாராவது ஒத்து கேட்டிருந்தீங்கன்னா தெரியுது. அதாவது ஒருவர் தூங்கி கொண்டிருந்த இடத்தில் நீங்கள் அமர்ந்திருந்தால் நீங்களும் தூங்காமல் இருப்பது மிகவும் கஷ்டம். ஒருத்தவங்க பக்கத்தில் தூங்குறாங்கனாலே நம்மளுக்கும் தூக்கம் தன்னால் வரும். நித்ரா தேவி நம்மதையும் அணைத்து கொண்டால்பாங்க. அதே போல் ஒருத்தர், குறிப்பாக ஆண்கள் யூரின் போகிறதுக்கு இறங்குனாங்கன்னா பஸ்ஸை விட்டு எல்லோரும் தட்டு தட்டுன்னு இறங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி சில உடல் அசைவுகள் நமக்கு சில விஷயங்களை கொண்டு வரும். அதில் தூக்கம் ஒன்று. பக்கத்தில் இருக்கவன் தூங்கினா நம்மளும் தூங்குவோம்.
அதே போல் அவரது தூக்கத்தின் அலைகள் உங்களை வந்து அடைந்தபடியே இருக்கும். அது தூக்கத்தை மட்டுமல்ல, நம்ம சுற்றி இருப்பவர்களின் செயலிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் தூங்க மாட்டேன்னு அடம் பிடிச்சிருந்தாலும் அந்த உங்களோட செயல், அந்த தூக்கத்தில் இருக்கிற ஒரு பக்கத்தில் நீங்கள் இருந்திங்கன்னா அந்த செயலுங்கிறது உங்களை முழுசாக வேலை செய்ய விடாது. அலைகளாக வந்து நம்மை பாதித்தபடியே இருக்கும். அந்த பாதிப்புங்கிறது நான் சமீபத்தில் கூட உணர்ந்தேன். ஒரு ஆஃப்டர்நூன் செஷன் ஒரு இடத்துல இருக்கும்போது முழுசாக இயங்க முடியல, ஒரு நபர் தூக்க கலக்கத்தோடு இருக்கும்போது. இது தொத்து வியாதின்னு கூட சொல்லுவாங்க. இதன் மூலம் ஒரு உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உன் குருநாதர் உனக்கு சத்தியத்தை ஞானத்தை வழங்கிவிட முடியாது. உனது ஞானத்தின் முடிவுக்கும் உன்னை இறுதி வரையில் அழைத்து செல்லவும் இயலாது. நீ மட்டும் தனியாக உனது ஞானத்தை சத்தியத்தை அடைய வேண்டும். அப்படியானால் குருநாதர் எதற்கு சீடனாக இருக்க வேண்டும்? ஒரு குருவின் பணிதான் என்னங்கிற கேள்விகள்லாம் கேட்டிங்கன்னா, எப்படி ஒரு தூக்கம் ஒரு தொற்று வியாதியோ அது போலவே விழிப்புணர்வும் ஒரு தொற்று. ஒரு கிளாஸில் இருக்கிறீங்க, எல்லாரும் அட்டன்டிவாக இருந்தாங்கன்னா நீங்கள் பாட்டு உங்களுக்கு உள்ளே இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கான முயற்சியில் இருப்பீங்க. அந்த விழிப்புணர்வு உங்களை வெகு வேகமாக உந்து சக்தியாக இயக்கி கொண்டிருக்கும். குருவின் அருகே அவரது சன்னிதானத்தில் இருக்கும்போது அவருடைய அன்பு, கருணை, முக்கியமாக அவரது விழிப்புணர்வு அனைத்தும் ஒரு சீடனுக்கு தொற்றிக்கொள்கிறது. அது அவர் தரும் தீட்சையுடன் சேர்த்து ஒரு சீடனின் ஞானத்திற்கு வழிகாட்டுகிறது. அதனால்தான் ஒரு குருநாதர் தேவை. கூடவே சீடனின் ஞானமல்ல, அதாவது குருவே சீடனின் ஞானம் அல்ல, ஆனால் குரு இல்லாமல் சீடனுக்கு ஞானம் அல்ல. அதாவது மறுபடியும் அந்த கடைசி வரிகள், குருவே சீடனின் ஞானம் அல்ல. அதாவது குரு சொல்லி கொடுக்கறது மட்டும்தான் சீடனுக்கு ஞானம்னு சொல்லிட முடியாது. அதே நேரத்தில் குரு இல்லாமல் சீடனுக்கு ஞானம் இல்லை என்று முடிக்கிறாரு. இது யார் சொல்லியிருப்பாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த முல்லா நசுருதீன் கதையை சொல்லி நமக்கு வாழ்வியலை புரிய வைக்கும் ஒரு செயலை செய்வார் கண்டிப்பாக Oshoங்கிறது உங்களுக்கு தெரியும். தம்ம பதம்ங்கிற நூலில் இந்த செய்தி குறிப்பு இருக்குது. அதனால் நம்ம எந்த சூழ்நிலையில் இருக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் நம்மளோட செயல்களும் அமைகிறதுங்கிறத இந்த கதை மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால் நல்ல இடங்களில் விழிப்புணர்வு உள்ளவங்க கூட நீங்கள் இருக்கும்போது உங்களின் விழிப்புணர்வு இரட்டிப்பாகிறது. வாழ்க வளமுடன்.